உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வந்த போது சொன்னீங்க நீங்கள் மார்ச் மாதம் ஏப்ரலுக்கு யாழ்ப்பாணத்திற்கு தண்ணி கொடுக்கலாம். இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குங்கிறது சரியாக சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஐயா, இதில்
காசு ஒதுக்கப்பட்டிருக்குது, சரியா? பணம் இருக்குது.
35,881 மில்லியன் தான் மொத்த ப்ராஜெக்ட் கோஸ்ட்.
ஓ ஓ
ஆனால் இவன் 38 செலவழிச்சிருக்கணும், 38 பில்லியன் செலவழிச்சிருக்கணும். இன்னும் காணாண்டு அரசாங்கத்திட்ட 5 பில்லியன் கேட்டிருக்கணும்.
ஓ
அப்படியும் தண்ணி வரையில.
இல்லை, கேட்குற கேள்வி என்னென்றால் ரெண்டு விஷயம்.
அப்போ முழுமையான
ஒன்று, இந்த புங்குடுதீவு வரைக்குமான தண்ணி விநியோகமும் குடிமக்களுக்கான தண்ணி பைப்லைன் கனெக்ஷனும் அவர்களுக்கு வீட்டுக்கு தண்ணி இந்த வருஷ இறுதி பகுதிக்குள்ள கிடைக்குமான்றதும்.
அந்த பம்மி அமைப்புகள் எல்லாம் இயங்க தொடங்கிக்க தான் நாங்கள் புங்குடுதீவுக்கும் பம்ப் பண்ணலாம். ரெண்டபடியால் இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த வருஷ இறுதியில் வந்து புங்குடுதீவுக்கும் தண்ணி சப்ளை செய்யலாம்.
மொத்தமாக 38,184 மில்லியன் பாவிச்சிருக்கணும். அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது எங்களுக்கு. அதில் இதில் 5385 மில்லியன் இன்னும் இருக்குது. அப்போ ஏன் நாங்கள் ஒரு சானிடேஷன் இது ஒன்றுமே நான் யாழ்ப்பாணத்தில் செய்யலை. இதில் 35, ஒரு நிமிஷம் இளங்குமரன், 35 பில்லியன் தான் டோட்டல் ப்ராஜெக்ட் கோஸ்ட்.
ஓ ஓ இல்லை, அது சரி அர்ஜுனா, இல்லை அர்ஜுனா இல்லை, ஓ அது சரி.
ஆனால் 38 பில்லியன் செலவழிச்சிருக்கணும். அதை விட இன்னும் ஒரு 5000 மில்லியனும் குடுபட்டு இருக்கு இந்த வருஷம்.
ஓ
அப்படி இருந்துமே தண்ணி வரையிலன்றா கேட்குறேன்.
இல்லை, இப்போ என்னென்றால் நீங்கள் ஓட்ட இப்போ தண்ணி நீங்கள் நடைமுறையில் இப்போ இது வரைக்கும் தண்ணி வந்திருக்குன்றக்கா சொல்லுங்க.
எப்போ கொண்டு தண்ணி கொண்டு வரீங்க நீங்கள்?
நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளின் போது இது பெரிய திட்டம் ஒன்று, மில்லியன் கணக்கான பணம். அப்போ இதுகளுக்கான சரியான ரிப்போர்ட்டோடு வாங்க இந்த இடத்துக்கு.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் குடிநீர் விநியோகத்துக்காக 38,184 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இதுவரை யாழ்ப்பாணம் முழுவதும் குடிநீர் விநியோகம் சீராக மேற்கொள்ளப்படவில்லை என்ற கேள்வியை அர்ச்சுனா எழுப்பியிருக்கின்றார். குடிநீர் விநியோக திட்டத்திற்காக 38,184 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. தோராயமாக 38 பில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பில்லியன் ரூபாய் 100 கோடி என்ற அடிப்படையில் 3800 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயினும் யாழ்ப்பாணம் முழுவதும் குடிநீர் விநியோகத்தை சீராக மேற்கொள்ள முடியவில்லை. மீசாலை வரையுமே குடிநீர் விநியோக திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் தீவகம் வரை செல்வதற்கு எவ்வளவு ரூபாய் செலவாகும் என்ற ஒரு கேள்வியை அர்ச்சுனா எழுப்பியிருக்கின்றார். கடந்த ஜனாதிபதி தலைமையிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே யாழ்ப்பாணம் முழுவதும் குடிநீர் விநியோக திட்டமானது ஏப்ரல் மாதத்துக்குள் பூர்த்தி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். எனினும் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அர்ச்சுனா கேள்வி எழுப்பியிருந்தார். யாழ்ப்பாணம் முழுவதும் ஏப்ரல் மாதம் குடிநீர் விநியோகம் சீராக இடம்பெறுமா என்ற கேள்வி எழுப்பிய போது இல்லை, அது நவம்பர் மாதம் வரை செல்லும் என்ற ஒரு கருத்தினையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார். அதுவரை யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது இருக்காது, திரும்பி சென்றுவிடும். எனவே இந்த திட்டத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்வியை அர்ச்சுனா எழுப்பியிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
Jaffna Kilinochchi water supply and sanitation ப்ராஜெக்ட்டுக்கு வந்து 2025ஆம் ஆண்டு 5385 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இவ காசு இல்லைன்னு சொல்லினோம். இங்கே கிடக்குது இதில் 47ஆம் பக்கம் Jaffna Kilinochchi water supply and sanitation project government of Sri Lanka ADB fund பண்ணுற to provide safe drinking water facility people in Jaffna district and
அது எந்த திட்டம் சொல்லுங்களேன். யார் ஓட்ட போர்டில்?
5385 மில்லியன், 5385 மில்லியன் இந்த வருடத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓட்ட போர்டில் சொல்லுங்க. அது இல்லை, அது வந்து நினைக்கிறேன் இந்த என்ன தாளையடியிலிருந்து நீ கொண்டு வர சொல்லுங்க.
இது நாங்கள் முதல்ல கதைச்ச விஷயம்தான் சேர்ந்துதான். ஆனால் இரணமடு தண்ணியில் வந்து சோர்ஸ் மாறுபட்டதால் அந்த ஃபண்டிங் வந்து இல்லாமல் போயிட்டு அதுதான் உண்மை.
இல்லை இல்லை, இந்த 2025ஆம் ஆண்டு 5385 மில்லியன் அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு கிளிநொச்சிக்கும்.
அது வாட்டர் சப்ளைக்குரிய அலோகேஷன், சானிடேஷன் இல்லை.
இதில் போட்டிருக்கிறது Jaffna Kilinochchi water supply and sanitation project ரெண்டுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கணும்.
எங்களோட ப்ரொஜெக்டுன்ற பேர் வந்து முதல்ல இருந்து Jaffna water supply and sanitation project தான்.
ஆஹா
ஆனால் பிறகு வந்து 2014 வந்து எங்களுக்கு அந்த சானிடேஷன் கம்போனன்ட் வந்து அதிலிருந்து ரிமூவ் பண்ணப்பட்டுட்டுது.
ஐயா, அதில் 2000 செய்யப்பட்டிருக்கு. மொத்தமாக 38,184 மில்லியன் பாவிச்சிருக்கணும். அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது எங்களுக்கு. அதில் இதில் 5385 மில்லியன் இன்னும் இருக்குது. அப்போ ஏன் நாங்கள் ஒரு சானிடேஷன் இது ஒன்றும் என்ன யாழ்ப்பாணத்தில் செய்யலை?
இது குடிநீர் விநியோகத்துக்கான இதாக இருக்கு.
இது
இல்லை இல்லை, இதில் தமிழ்
தாளையடி குடிநீருக்கு இந்த
இந்த தாளையடி குடிநீர் திட்டம் ஒன்று இருக்குது தானே, கடல் நீர் சுத்திகரிப்பு
இங்கிலீஷில் தெளிவாக இருக்கு.
அதுக்குரியதான் இல்லை, இதில்
வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்துக்கு என்ன செய்யறீங்க?
அதுக்குரியதான் 34 பில்லியன் காசு. இதில் வந்து
ஓ
அப்ப
சானிடேஷன் ப்ராஜெக்ட் இல்லை, ரிமூவ் பண்ணப்பட்டுட்டுது.
38 பில்லியன் அதுல இருந்து தண்ணி வரையிலையே யாழ்ப்பாணம் என்ன?
இன்னும் வரையில்லை, இன்னும் வரையில்லை. ஓ
நாங்கள் வந்து
வரும் அந்த தண்ணி.
அது எப்போ அந்த தண்ணி வரும்? 38 பில்லியன் பாவிச்சிருக்கிறீங்க நீங்க.
இதில் வந்து ட்ரீட்மெண்ட் பிளான் வந்து போன வருஷம் அக்டோபர்லேருந்து ஃபங்க்ஷன் பண்ணுது. அதுக்குரிய குடிநீர் குழாய்களுக்குரிய இது ஃப்ளஷிங் அண்ட் டிஸ்இன்ஃபெக்ஷன் சொல்கிறது. நாங்கள் வந்து இந்த இதுக்குரிய வலையமைப்பை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்த பிறகுதான் அந்த நியம ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மக்களுக்கு வழங்க முடியும். அதுக்குரிய ப்ரோக்ராம் தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கு.
இல்லை, இப்போ இப்போ சார், இப்போ அர்ஜுனா சொல்கிற மாதிரி, எம்பி அர்ஜுனா சொல்கிற மாதிரி, நாங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வந்த போது சொன்னீங்க நீங்கள் மார்ச் மாதம் ஏப்ரலுக்கு யாழ்ப்பாணத்திற்கு தண்ணி கொடுக்கலாம்.
கௌரவ அமைச்சர்
இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குங்கிறது சரியாக சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஐயா, இதுல
காசு ஒதுக்கப்பட்டிருக்குது, சரியா, பணம் இருக்குது.
35,881 மில்லியன் தான் மொத்த ப்ராஜெக்ட் கோஸ்ட்.
ஓ ஓ
ஆனா இவன் 38 செலவழிச்சிருக்கணும், 38 பில்லியன் செலவழிச்சிருக்கணும். இன்னும் காணாண்டு அரசாங்கத்திட்ட 5 பில்லியன் கேட்டிருக்கணும்.
ஓ
அப்படியும் தண்ணி வரையில.
இல்லை, அதில் வந்து எங்களோட அலோகேஷன் வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியால் 266 மில்லியன் US dollar தான் அதன் அபிவிருத்திக்குரிய கடன் உதவி. அதில் வந்து தான் நாங்கள் செலவழித்து கொண்டு இருக்கிறோம். இதில் நீங்கள் ரிஃபர் பண்ணுறது இந்த வருஷத்துக்குரிய அலோகேஷன்.
நான் ஒன்று சொல்கிறேன் என்னன்னு கேட்டா, இல்லை அர்ஜுனா, நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளின் போது இது பெரிய திட்டம் ஒன்று, மில்லியன் கணக்கான பணம்.
இந்த வருஷத்துக்கு 5300
அப்போ இதுகளுக்கான சரியான ரிப்போர்ட்டோடு வாங்க இந்த இடத்துக்கு. ஆர்டி எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். என்ன கேட்டால் உங்களோட கையில் பணம் இருக்குது, உங்களுக்கு வேலை திட்டம் இருக்குது. அப்போ அந்த வேலை திட்டங்களை சரியாக சொல்லுங்கள், இதுதான் எங்களோட வேலை திட்டம், இதான் இன்றைக்கு இந்த வருஷம் அல்லது இந்த வருஷம் முடிஞ்சாலும் அடுத்த வருஷம் தண்ணி தரப்போட்டு சரியாக சொல்லுங்க எங்களுக்கு.
ஐயா, இதுல 35 பில்லியன்
இப்போ அப்படி ஒன்று இல்லைன்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு கேட்டால், இங்கே சும்மா வீணான பிரச்சனை, சும்மா நாங்கள் வந்து உங்களை
கௌரவ அமைச்சர் என்னென்றால் இதில் 35 ஒரு நிமிஷம் இளங்குமரன், 35 பில்லியன் தான் டோட்டல் ப்ராஜெக்ட் இந்த கோஸ்ட்.
ஓ இல்லை அது சரி அர்ஜுனா, இல்லை அர்ஜுனா இல்லை ஓ அது சரி.
ஆனால் 38 மில்லியன் செலவழிச்சிருக்கணும். அதை விட இன்னொரு 5000 மில்லியனும் கூடுபட்டு இருக்கு இந்த வருஷம்.
ஓ
அப்படி இருந்துமே தண்ணி வரையிலன்றா கேட்குறேன்.
இல்லை, இப்போ என்னென்னால் நீங்கள் ஓட்ட இப்போ தண்ணி நீங்கள்
எப்போ கொண்டு தண்ணி கொண்டு வருவீங்க நீங்கள்?
எங்களுக்கு வந்து
நடைமுறையில் இப்போ இது வரைக்கும் தண்ணி வந்திருக்குன்றக்கா சொல்லுங்க.
நாங்கள் வந்து அந்த பைப் லைனில் வந்து கொண்டு வந்த தண்ணி மின்சார டவர் மட்டும் வந்திருக்கு. அதில் இருக்கிறத வந்து நாங்கள் நீங்கள் ரூபா பண்ணுறது டோட்டல் காஸ்ட் எஸ்டிமேட்.
உங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். 2026ஆம் ஆண்டு 3500 மில்லியன் தாரதாகவும், 2027 3250 மில்லியன் தாரதாகவும், இந்த வருடம் 5385. அப்போ இங்கே 5 3 8 11 12 மில்லியன் என்ன மேலதிகமாக தெரியணும். 35 மில்லியனில் செய்ய வேண்டிய பில்லியனில் செய்ய வேண்டியதை நீங்கள் 50 மில்லியனில் செய்து யாழ்ப்பாணம் முழுக்க தண்ணி வருமான்றதான் எங்களுடைய கேள்வி. மற்றது இந்த டிசம்பர் நவம்பர் 15 நாங்கள் இதை முடிக்க வேணும். அப்போ நவம்பர் 15க்குள்ளே எது வரைக்கும் தண்ணி வருமன்றதான் எங்களோட கேள்வி.
ரைட், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமாக 2 வார காலத்துக்குள்ள நான் ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்து மாவட்டத்திற்கான இந்த தாளையடி தற்போது தாளையிலிருந்து நடைமுறைப்படுத்துகிற குடிநீர் விநியோகம் சம்பந்தமான முழுமையான அறிக்கை விவரங்களை சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது சம்பந்தமாக நான் ஒரு
மற்ற இந்த ப்ரொஜெக்டில் எழுதப்பட்டது சானிடேஷனை சேர்த்து. அப்போ சானிடேஷன் இல்லையேண்டா வாட்டர் சப்ளை அண்ட் சானிடேஷன் அந்த செக்டருக்குள்ள தான் இது இருக்குது. அப்போ அதுக்குரிய பணம் எங்களுக்கு வருமா வராதா, என்ன நடக்கும்ன்றதையும் ஒரு சொல்லுங்க.
முழுமையான விவரங்களை நான் 2 வாரத்துக்குள்ள உங்களுக்கு அனுப்பி வைக்கிற நடவடிக்கை எடுக்கிறேன்.
சரி, 1 minute, 1 minute.
சரி, இந்த அடுத்து
இதால வர தண்ணி, இந்த இதால தண்ணி யாழ்ப்பாணம் மாவட்டம் ஃபுல்லாக காணுமா?
தண்ணி
காணும் காணும் காணும். இதில் கிளிநொச்சியில இருந்து 35 அடியிலேருந்து 37 அடிக்கு உயர்த்துற அந்த 2 மடங்கு 2 அடி உயர்த்துற அந்த தண்ணீர் வந்து யாழ்ப்பாணம் மாதிரி 2 பிரதேசங்களுக்கு கொடுக்கறது காணும்.
காணும்.
இல்லை, இது கடல் தண்ணி எடுத்து சுற்றி இருக்கிறது தானே? ஆரோ பிளான் தானே?
ரைட், ஓகே.
சரி, அடுத்து அடுத்து அடுத்து
RDA கேள்வி அந்த
ஆரோ பிளான் தானே? இது நம்ம தண்ணி இல்லையா?
இது ஆரோ பிளான்டா இரண்டு தண்ணியா?
ஆரோ பிளான்.
ஆரோப்பலாம்.
ஆரோ.
ஆரோப்ளான் ஆரோப்ளான் ஆரோப்ளான்
கௌரவ தலைவர், ஒரு விடயம் என்ன,
தலைவர்.
கொஞ்சம் இருக்கு.
என்ன மூன்று விஷயம் அதுக்குள்ள வேறு என்ன தண்ணி, மற்ற கழிவு வாய்க்கால், மற்ற இந்த என்ன கழிவுதல்னு சொல்லி கழிவு தண்ணின்னு சொல்லி.
எத்தனை பில்லியன் கணக்கு?
இல்லை, முக்கியமாக வந்து எங்களோட மாநகர சபையை பொறுத்தளவில், எங்களோட உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தளவில் முக்கியமாக எங்களுக்கு ஆர்டிஏயோட ஒரு இஷ்யூஸ் இருந்தது என்ன சொன்னால், அந்த ஸ்டோம் போட்டுன்னு சொல்கிற அந்த மேலதிக தண்ணி வார வாய்க்கால் வந்து அவைகளுக்கும் எங்களுக்கும் ஒரு உடன்பாடு ஒன்று தேவைப்படும். என்னென்னு சொன்னால், ஆர்டிஏ ரோட்டில் இருக்கிற கால்வை வந்து அவைகள் தான் அதை பராமரிக்கணும்னு சொல்லியிருக்கு. நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களோட ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அதை நாங்கள் கட்டாயத்துக்கு உள்வாங்கினால்தான் செய்யலாம். நிஷா புயல் காலத்தில் எங்களுக்கு அனுபவம் இருக்குது, அதை என்ன நாங்கள் செய்தோம்னு சொல்லி. ரெண்டாவது, இந்த நீர் வளங்கள் தடவை பொறுத்தளவில் ஏற்கனவே சோர்ஸ்ன்றது இரணவடுவாக இருந்து அது மாறி இப்போ ஆர்ஓ பிளான்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட அவையுடைய அதுக்குரிய உட்கட்டுமானம் எல்லாம் செய்திருக்கணும். இப்போ கட்டம் கட்டமாக செய்து கொண்டிருக்கிற வகையில் புங்குடுதீவு வரைக்கும் போகிற தண்ணிக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அது ஆனால் அதுக்குரிய திட்டங்கள்லாம் உள்வாங்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறோம். சுவரேஜை பொறுத்தளவில் எங்களுக்கு இன்றைக்கும் நாங்கள் சீல் பிட்டுன்னு சொன்னாலும் கூட சீல் பிட்ஸ் இல்லை. எங்களுக்கு நைட்ரேட் இஷ்யூ வந்து கூடிக்கொண்டு போகுது. இது சம்பந்தமான முழுமையான ஆய்வு ஒன்றும் அந்த கண்ட்ரோல் சர்வே என்றதையும் ஏற்கனவே செய்திருந்தவை.
கிட்டத்தட்ட நகர்ப்புறங்களில் கிட்டத்தட்ட மாநகர சபை, அதை ஒட்டிய மேலதிக மாநகர சபைன்னு சொல்லி இந்த விட்டங்களை கூட்டிக் கொண்டு போய் கட்டாயம் அதுக்குரிய திட்டங்களை நாங்கள் உள்வாங்க வேண்டி வரும். இப்போ உதாரணமாக சின்ன சின்ன கழிவுகளுக்கு நாங்கள் இன்சினரேட்டர்ஸ் இல்லாட்டி ஆர்பிசி செய்தாலும் கூட அது மொத்த மாவட்டத்துக்கான தேவையை ஈடு செய்யலை. அப்போ இது கூடிய அளவில் நான் நினைக்கிறேன் உலக ஒரு வேறு நிதி நிறுவனங்கள் கூடாகத்தான் அந்த திட்டங்களை நாங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய.
எங்களோட ஒரு தெளிவுபடுத்தல் வேணும் என்னென்றால், இந்த ஆர்ஓ பிளான்டால வார தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு காணுமா? நான் 2 மடங்குன்னு சொல்லி சொன்னது கிளிநொச்சி இரணமடு திட்டத்தை ஏன் நாங்கள் இரணமடு தண்ணியை இங்கே கொண்டு வரல? இது விவாதமாக போகும், நான் அதை தேவையில்லை.
அதில் பிறகு
ஆனால் எங்கள்கிட்ட கேள்வி என்னென்றால், என்ன 3 வருடம் முடிந்தும் இதில் தண்ணி வராதுன்னு தான் இவர் சொல்லினோம். என்னடா இப்போ மீசாலையெல்லாம் நிற்குது. இது புங்குடுதீவுக்கு போகிறேன்டால் 2028 வரைக்கும் இந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. இன்னும் 12 இல்லது. அதை நாங்கள் நிப்பாட்டி போட்டு பாராளுமன்றத்தில் வேற ஒரு விடயங்களை கதைக்கணுமான்றதை தேவை செய்ய சொல்லுங்க.
இதில் நான் கேட்கிறேன், இந்த ஆர்ஓ பிளான்ட் வர தண்ணி யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு ஃபுல்லாக காணுமா?
காணுமா இல்லையான்றதான் கேள்வி.
என்ஜினியர்
நான் சொன்னது இதுக்குரிய வலையமைப்பு எல்லாமே புங்குடுதீவு மட்டும் போட்டிருக்கிறோம். புங்குடுதீவில் டவர் கட்டியிருக்கிறோம். புங்குடுதீவில் வந்து 20-30 கிலோமீட்டருக்குரிய பைப் லைனும் செய்திருக்கிறோம். அப்போ இதில் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிற தற்போதைய நிலைமை என்று சொன்னால் இதுக்குரிய பம்பி அமைப்புகளை தான் நாங்கள் இந்த கண்ட்ராக்டில் வந்து ஜூலையில் முடிவுறுத்தப்படுறதுக்கு இருக்குது. அந்த பம்மி அமைப்புகள் எல்லாம் இயங்க தொடங்கிக்க தான் நாங்கள் புங்குடுதீவுக்கும் பம்ப் பண்ணலாம். ரெண்டபடியால் இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த வருஷ இறுதியில் வந்து புங்குடுதீவுக்கும் தண்ணி சப்ளை செய்யலாம் என்று.
ஓ, இந்த என்னடா இதுல 5385 மில்லியன் இந்த வருடம் தந்திருக்கணும் அரசாங்கம். அடுத்த வருஷம் உங்களுக்கு தரப்போற காசு வந்து 3500 மில்லியன்.
ஓ,
அடுத்த வருஷம் 3250 மில்லியன் தாரம்னு சொல்லியிருக்கணும்.
இதில் வந்து என்னென்னு சொன்னால் அந்த அலோகேஷன் வந்து எங்களோட 266 மில்லியன் கோஸ்டில் வர மிச்சத்தை நாங்கள் ஒவ்வொரு முறையும் எங்களோட மினிஸ்ட்ரிக்குள்ளால் வந்து அந்த வருஷத்துக்குள்ள எவ்வளவு காசு தேவைப்படும்ன்றதுக்குரிய அலோகேஷன் எடுக்கிறோம். அப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் அந்த பம்பி அமைப்புகளுக்குரிய காசை தான் அதில் கேட்டிருக்கிறோம்.
இருக்குதா? அது தாரன்னு சொல்லியிருக்கணும். இந்த ஒரு பட்ஜெட்ல இருக்கு 5355 மில்லியன்.
அது நாங்கள் கொடுத்த எஸ்டிமேட் தான்.
ஆ
அதை விட வந்து ஆர்ஓ பிளான்ல இருந்து வர ஆப்ரேஷனல் காஸ்ட்டும் வந்து இந்த லோனுக்குள்ள தான் இருக்குது 5 வருஷம்.
ஓ
அப்போ இது சம்பந்தமான அரசாங்க அதிபர் சொன்னதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டை வந்து உங்களுக்கு தாரோம்.
ஓ, இது வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் தானே. இது இந்த ரீகரண்ட், அதாவது இதுண்ட பராமரிப்பு செலவுகளை நீங்க தனியாவா கொடுத்துருக்கீங்களா அல்லது இதுக்குள்ளதான் அடங்குமா?
கண்ட்ராக்டர் தாளேடி ஆர்ஓ பிளான்ல வந்து 5 வருஷம் லோனுக்குள்ள வார ஆப்ரேஷனல் காஸ்ட்டும் சேர்த்து தான் அந்த லோன்
ரைட் ரைட், சரி.
ரைட்.
வலையமைப்பு செய்யப்பட்டிருக்கு.
சரி, இந்த நீங்க
ஆர்ஓ பிளான்டா வர தண்ணி யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு முழுமையாக கொடுக்க முடியுமான்றா நாங்கள் கேட்குறோம். அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓமாம், 300 கிலோமீட்டர் வலையமைப்புக்குரிய பைப்லைன் யாழ் மாநகர சபைக்குள்ள மட்டுமே நாங்கள் போட்டிருக்கிறோம். அதை விட வந்து இன்னும் 120 கிலோமீட்டருக்குரிய டெண்டரும் வந்து கோல் பண்ண இருக்கிறோம். நாளைக்கு ஒரு டெண்டர் 40 கிலோமீட்டர் வரும்.
இல்லை, இல்லை, கேட்குற கேள்வி என்னென்றால் ரெண்டு விஷயம்.
அப்போ முழுமையான
ஒன்று, இந்த புங்குடுதீவு வரைக்குமான தண்ணி விநியோகமும் குடிமக்களுக்கான தண்ணி பைப்லைன் கனெக்ஷனும் அவர்களுக்கு வீட்டுக்கு தண்ணி இந்த வருஷ இறுதி பகுதிக்குள்ள கிடைக்குமான்றதும், அங்கிருந்து கிடைக்கிற தண்ணியின் அளவு கொள்ளளவு யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்குரிய விநியோகத்துக்கு காணுமான்றது தான்.
ஓ காணும். இதில் என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் 3 லட்சம் மக்களுக்குரிய நீர் தேவைப்பாடைத்தான் நாங்கள் ஆர்ஓ பிளானில் வந்து வலையமைப்பு அந்த இது டிசைன் செய்திருக்கிறோம். மண்டபடியால் 3 லட்சம் ஆக்களுக்குள்ள புங்குடுதீவும் அடங்குது, அதை விட கார்னவரும் அடங்குது, அதே மாதிரி கரவட்டியும் அடங்குது. அந்த நான் சொன்னது அந்த பவுண்ட்ரி அதுக்குள்ள அடங்கும். அதை விட வந்து டிசம்பர் அளவில் தான் நாங்கள் முழுமையாக எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கலாம்ன்றதை எதிர்பார்க்குறோம். இதான் எங்களோட ஷெடியூல்.
யாழ்ப்பாணத்தில் மொத்தம் 6 லட்சம் சனத்தொகை நினைக்கிறேன்.
அதில் ஹாஃப் தான் நாங்கள் கவர் பண்ணுறோம்.
ஹாஃப் தான் நீங்கள் ஹாஃப் பண்ணுறீங்க என்ன? சரி.
அரசாங்க இதில் ஒரு விஷயம்
Thank you.
இல்லை, இந்த கொஞ்சம் இருங்களேன். இப்போ இந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டா நான் இது சம்பந்தமாக ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் உண்மையிலேயே இப்போ இந்த தாளையடியிலிருந்து வருகின்ற நீர் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருக்கிறாங்கிறது தெரியும். அப்போ அதை நீங்கள் இந்த இடத்துல சொல்ல மாட்டேங்கிறீங்க, சரியா? என்னண்டா நீங்கள் அங்கேருந்து பைப் லைன் வருகின்ற பொழுது இடையில இடையில நீங்கள் பைப் லைன் மறுபடியும் செக் பண்ணுறீங்க தானே? செக் பண்ணுகின்ற போது அது ஒரு சில இடங்களில் தண்ணி திறக்கும், தண்ணி பெரிய தொகையான தண்ணி வருது. ஒரு சில கிராமங்களே மூடி போகின்ற ஒரு அதனால வேண்டி அந்த கிராமத்தாக்கள் அதுக்கு இடம் அளிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அதனால வேண்டி அதுக்குன்ற பிரதேச செயலாளர்கள் அவங்களுடைய கதைச்சி மக்களுடைய கதைச்சி அல்லது அதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்கோடு ஒன்று. ரெண்டாவது, இங்கே நாங்கள் இவ்வளோ நேரம் கதைச்சிருக்க ரெண்டே கேள்வி தான் கேட்டாங்க. ஒன்று, நீங்கள் வார தண்ணி போதுமா அல்லது என்றைக்கு வரும்? இந்த ரெண்டுக்கான பதிலை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் இது இவ்வளோ நேரம் பேச வேண்டிய பிரச்சனை இல்லை. பிறகு எங்களுக்கு தேவை இருக்குது, நாங்கள் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே நாங்கள் வாரோம், ஒரு டைம் ஒன்று போட்டுக்கொண்டு இது என்கிட்ட இது முக்கியமான அபிவிருத்தி வேலை திட்டம். அதனால வேண்டி இது கூடிய சீக்கிரத்திலேயே இந்த மாதத்துள்ளுக்கு அல்லது அடுத்த மாதம் முதல் வாரத்திலேயே நாங்கள் டைம் ஒன்று போட்டுக்கொண்டு எங்களுக்கு டைம் ஒன்று தாங்க, இதுக்கு A to Z வரைக்கும் இது சம்பந்தமாக பேசுகிறதுக்கு நீங்கள் வாங்க, நாங்கள் சொல்கிற டேட்டுக்கு.
Okay,
ஏனென்றால் தலைவர் இது
சரி, thank you.
அடுத்த
முக்கியமானது என்னென்றால் இதுதான் ஒரு தண்ணி சோர்ஸ். ஏனைய மற்ற சோர்ஸை நாங்கள் நிப்பாட்டி போட்டோம் இது காரணத்தால்.
அது அது ஓ இப்போ
சரியா பெற்றுக்கொள்வோம்.
மற்றது கௌரவ அமைச்சர், இதை சத்த இது ஒரு இந்த ரோட் டெவலப்மெண்ட் மாதிரி இதையும் ஒரு தனி ஒரு மீட்டிங்காக போட்டு இதையும் செய்யுங்கோ, அது பிரயோசனமாக இருக்கு.
நமக்கு சோர்ஸ் இருக்குது. ஓ கட்டாய் கட்டாய், ரைட் ரைட், சரி சரி, ஓகே ஓகே.
அடுத்த 1 மினிட்.
அடுத்து போங்க.
ஆர்டிஏ இந்த சித்தங்கேணியிலிருந்து கார்னர் போகிற பாதையில், 1 மினிட், சித்தங்கேணியிலிருந்து கார்னர் போகிற பாதையில் இருக்க இந்த பாலங்கள் ஒன்றும் திருத்தாமல் அப்படியே ரோட்டு போட்டிருக்கு.
தோல ஆர்டிஏ கொஞ்சம் இந்த டாக்டர்
அந்த விக்டோரியா காலேஜ் பக்கம் எல்லாம் பாலங்கள் ஒன்றும் திருத்தையில ஆனால் ரோட்டு போட்டிருக்கு. அதால் தண்ணி ஓடுற தெரியும் பிரச்சனை இருக்குது. விக்டோரியா காலேஜ் பக்கத்தில் ஒரு ஆர்மி கேம்பு பக்கத்தில்.
செய்ய இப்போ
இதாவது ஆர்டியில் சொல்கிறீங்களா? ஆர்டிஓ ஆர்டிஓ ஆர்டிஓ.
திருத்தையிலே ஆனால் பெயிண்ட் அடிச்சு கொண்டு இருக்கணும். அப்படி இருக்கா?
எந்த இடத்துல கேட்குறீங்க?
சித்தங்கேணியிலேருந்து கார்னர் போகிற பாதையில் சுழிபுரம் பகுதியில் விக்டோரியா காலேஜ் மற்ற ஒரு ஆர்மி கேம்ப் இருக்குது. அது பக்கத்தில் இருந்தால் பாலங்கள் ஒன்றும் திருத்துப்படையில் ரோட்டு மட்டும் போட்டு
இல்லை, அது என்னென்னா 2020 தொடங்கிக்கல இது பண்ணால் சில இதில் விடுபட்டது. நாங்கள் சில இதுகள் நாங்கள் இப்போ ப்ரொஜெக்டில் போட்டுருக்கிறோம். ஐசிடிபி ப்ரொஜெக்டில் வேர்ல்டு பேங்கில் நாங்கள் வந்து இப்போ எஃப்னால 14 பாலம் கொடுத்துருக்குறோம். அதை விட நாங்கள் எங்களோட வீக் பிரிட்ஜஸ் ப்ரோக்ராமுக்குள்ள சில பிரிட்ஜஸ் இருக்குது. நாங்கள் பிரிட்ஜஸ் வந்து நாங்கள் ஒரே மாதிரி சில வேளை ப்ரொஜெக்டோட கொடுக்கலாம். சில வேளை விடுபடுதுன்னா நாங்கள் அது இண்டிவிஜுவலாக தான் எடுத்து செய்ய வேணும். நாங்கள் நீங்கள் சில பிரிட்ஜஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், 14 பிரிட்ஜஸ் கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஸ்டில்
சரி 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 டாக்டர் டாக்டர் நம்ம எங்கிட்ட அவங்களோட தனியார் மீட்டிங் ஒன்று தானே, அந்த மீட்டிங்கில் கதை பண்ணுவோம்.
அதை கவனத்தில் எடுங்க.